ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் நேற்று நடைபெற்ற பொது விவாதத்தில் இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பாக கருத்துக்கள் வெளியிடப்பட்டன.
The International Commission of Jurists welcomes the initiative of the United States to introduce a draft resolution on promoting reconciliation and accountability in Sri Lanka.
இலங்கையில் நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறலை நடைமுறைப்படுத்துவதற்காக அமெரிக்கா முன்வைத்துள்ள பிரேரணையின் வரவுகளை சர்வதேச ஜூரிகள் சபை வரவேற்கிறது.
Time for assurances, commitments, plans and has long passed.
உறுதி வழங்குதல், ஈடுபாடு, திட்டங்கள் மற்றும் நோக்கங்களுக்கான கால அவகாசம் நிறைவடைந்துள்ளன.
The time now is for by the government of Sri Lanka.
இது தொடர்பாக இலங்கை அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுப்பதற்கான நேரம் வந்துள்ளது.
It's time for this council to take responsibility in the face of that is clearly unwilling to comply with international obligations and to undertake independent, effective investigations into credible allegations of gross violations
சர்வதேச சட்டங்களுக்கு அமைய குற்றங்களாக கருதப்படும் சித்திரவதை மற்றும் படுகொலைகள் உள்ளிட்ட சர்வதேச மனித உரிமைகள் சட்டம் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டம் ஆகியவற்றை மீறும் வகையில் இடம்பெற்றதாக கூறப்படும் செயல்கள் குறித்து சுயாதீனமான விசாரணைகளை மேற்கொள்வது தொடர்பான சர்வதேச சட்டத்திட்டங்களுக்கு இணங்குவதற்கு இலங்கை அரசாங்கம் விரும்பவில்லை என தெரிகிறது.
and serious violations of international humanitarian law, torture, unlawful killings and other crimes under international law.
Continue to support.
மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான விவாதத்திற்கு நாங்கள் தொடர்ந்து ஆதரவு வழங்குகின்றோம். காணாமல் போதல் மற்றும் ஊடக சுதந்திரத்திற்கு எதிரான அச்சுறுத்தல்கள் உள்ளிட்ட மனித உரிமை மீறல்கள் இலங்கையில் தொடர்வதாக கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் அறிக்கையில் தெளிவாகியுள்ளது. மனித உரிமை மீறல்களை தடுக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்வதுடன் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என இலங்கை அரசாங்கத்தை நாம் வலியுறுத்துகின்றோம்.
Canada remains deeply
இலங்கையில் இடம்பெற்ற மோதல்களின் போது நடைபெற்ற விடயங்கள் தொடர்பில் பதிலளிக்கப்படாமை குறித்து கனடா அதிக கவனம் செலுத்துகின்றது. நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அரசியல் தீர்வொன்று அவசியம். கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பான ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதுடன் அதனை நிறைவு செய்யும் கால எல்லை தொடர்பாக நிகழ்ச்சி நிரலை வெளியிட்டால் ஆணைக்குழுவின் அறிக்கை முக்கிய பங்காற்றியுள்ளதாக கருத முடியும். எனினும் இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் விடயங்களுக்கான முழுமையான பொறுப்புக்கூறலை நல்லிணக்க ஆணைக்குழுவின் அறிக்கை வெளிப்படுத்தவில்லை. ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகத்தினால் நியமிக்கப்பட்ட இந்த குழுவின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் மற்றும் பரிந்துரைகள் கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் அறிக்கையில் உள்ளடக்கப்படவில்லை. மோதல் இடம்பெற்ற காலப்பகுதியில் இரு தரப்பினராலும் மேற்கொள்ளப்பட்ட சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் மற்றும் மனித உரிமைகளை மீறும் நடவடிக்கைகள் தொடர்பாக விரிவான மற்றும் சுயாதீன விசாரணை ஒன்றை நடத்த வேண்டும் என இலங்கை அரசாங்கத்தை நாங்கள் வலியுறுத்துகின்றோம்.
The release of the final report of Sri Lanka's lessons learned.
இலங்கையின் கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கை வெளியானதை ஆஸ்திரேலியா வரவேற்கின்றது. குறித்த அறிக்கை நல்லிணக்கம் மற்றும் மீள் நிர்மாணம் தொடர்பிலான ஆக்கப்பூர்வமான விடயங்களை உள்ளடக்கியுள்ளது. சர்வதேச மனிதாபிமான மற்றும் மனித உரிமைகள் சட்டத்தினை மீறும் வகையில் இடம்பெற்ற வன்முறைகள் தொடர்பாக ஆணைக்குழுவின் அறிக்கையில் முழுமையாக ஆராயப்படவில்லை என்பது தொடர்பில் நாம் கவனம் செலுத்தி வருகின்றோம். முழுமையான பொறுப்புக்கூறல் இல்லாது நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியாது. மோதல்களின் போது இரண்டு தரப்பினராலும் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் குற்றங்கள் தொடர்பில் விரிவான விசாரணைகளை இலங்கை அரசாங்கம் தாமதமின்றி மேற்கொள்ள வேண்டும் என நாம் வன்மையாக வலியுறுத்துகின்றோம். அத்துடன் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள சிபாரிசுகளை நடைமுறைப்படுத்துவதற்கான கால எல்லை தொடர்பில் அறிய தருமாறு வலியுறுத்துகின்றோம்.
Impunity in Sri Lanka must remain a priority.
நீண்ட காலம் நிலவிய உள்நாட்டு யுத்தத்தின் பின்னர் இலங்கையில் உண்மையான தேசிய நல்லிணக்கத்தினை ஏற்படுத்துதல் இலங்கை மீதான குற்றச்சாட்டுகளில் இருந்து இலங்கை விலகுவதை தடுக்கும் நடவடிக்கையில் முக்கியத்துவம் பெறுகிறது.
ஐக்கிய நாடுகள் சபை இதனை முன்னெடுப்பதற்காக செயற்பட வேண்டும். இலங்கையின் ஆணைக்குழுவினால் முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் மனித உரிமைகள் பேரவையில் விவாதம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டும் என பிரான்ஸ் வலியுறுத்துகிறது. அத்துடன் இந்த கூட்டத்தொடரில் முன்வைக்கப்பட்டுள்ள பிரேரணைக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் எனவும் பிரான்ஸ் குறிப்பிடுகிறது.
And to address alleged.
நல்லிணக்க ஆணைக்குழுவின் சிபாரிசுகளை இலங்கை அரசாங்கம் காலதாமதமின்றி நடைமுறைப்படுத்த வேண்டும் என நோர்வே எதிர்பார்க்கிறது. அத்துடன் முன்வைக்கப்பட்டுள்ள இலங்கை தொடர்பான பிரேரணைக்கு நாம் ஆதரவு தெரிவிக்கிறோம்.
Sri Lanka by the European Union, Norway, France, Canada, Belgium, U K, Ireland,
இலங்கை தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம், நோர்வே, பிரான்ஸ், கனடா, பெல்ஜியம், ஐக்கிய ராஜ்யம், அயர்லாந்து, ஆஸ்திரேலியா ஆகியன பொது விவாதத்தில் முன்வைத்த கருத்துக்களுக்கு பதிலளிப்பதற்கான உரிமையை நான் வெளிப்படுத்துகின்றேன். இலங்கை அரசாங்கத்தின் பல்வேறு நல்லிணக்க செயற்பாடுகளில் ஒன்றான கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக முன்கூட்டியே தீர்மானம் ஒன்றை எடுத்து இந்த கூட்டத்தொடரில் பல்வேறு நாடுகளும் கருத்து வெளியிட்டமை வருந்தத்தக்கது. ஐநா செயலாளர் நாயகத்தினால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் அறிக்கையானது தனியான ஆலோசனையின் மூலம் தொகுக்கப்பட்ட அறிக்கையை தவிர மனித உரிமைகள் பேரவை, பொதுச்சபை அல்லது எந்தவொரு ஐக்கிய நாடுகள் சபையின் அமைப்பினால் தயாரிக்கப்பட்ட அறிக்கையோ அல்லது கோரிக்கையோ அல்லவென்பது இலங்கையின் நிலைப்பாடு என்பதை வலியுறுத்த விரும்புகின்றேன். விசாரணைகளை மேற்கொள்வதற்கோ அல்லது உண்மைகளை கண்டறிவதற்கான அதிகாரமோ நிபுணர் குழுவிற்கு இல்லை. அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் இதுவரை உறுதிப்படுத்தப்படாமல் உள்ளன. தலைவர் அவர்களே, உள்நாட்டு தேவைகளை கருத்தில் கொண்டு இறையாண்மை மிக்க அரசாங்கம் செயற்படுத்தும் உள்நாட்டு பொறிமுறையின் விளைவுகளை முன்கூட்டியே தீர்மானிக்கும் வகையில் அமெரிக்காவினால் இந்த பேரவையில் முன்வைக்கப்பட்டுள்ள பிரேரணை போன்ற நடவடிக்கைகள் உரிய முறையில் செயற்பட்டு வரும் சர்வதேச சட்டங்களை குறைத்து மதிப்பிட வைப்பதுடன் உள்ளக விடயங்களில் தேவையற்ற அழுத்தத்தினை பிரயோகிப்பதாக அமையும்.
to address the human rights situations in all countries in a cooperative, non-selective and impartial manner and in conformity with the principles upon which this Council was founded.